இன்றைக்கி வந்து நாலு காய் வச்சு பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறையா டிஃப்ரெண்ட்டான டிஷ் எல்லாம் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்புறம் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அவரைக்காய் வந்து கால் கிலோ எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கா எடுத்திருக்கோம். கேரட் ஒரு நாலு எடுத்து கட் பண்ணியிருக்கோம். பீன்ஸ் ஒரு பத்து பீன்ஸ் எடுத்து கட் பண்ணியிருக்கோம். தக்காளி ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பில்லை. இப்போ வந்து எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி அகலமான வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், பெரிய ஸ்பூன்லேயே. கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து தனியாக கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ தக்காளியும் பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த காயெல்லாம் எல்லா காயுமே போட்டுக்கலாம்.
போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து காய் வதங்கிட்டு இருக்கையிலேயே மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தூள் உப்பு வந்து ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து காய் வந்து ஓரளவு பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்குங்க. டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும் சாம்பார் பொடி போட்டிங்கன்னா. ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அது இல்லாமல் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு பாதி அளவு வதங்கணும். மசாலா போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாதி அளவு அடுப்பு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வச்சுக்காதீங்க, அடியில் பற்றிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்படியே வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து விட வேண்டாம். உப்பு போட்டிங்கன்னா அதுவே தண்ணி விடும். நீங்கள் வந்து சிம்மில் மட்டும் வச்சிங்கன்னா போதும், சிம்மோட கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா போதும். இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து முட்டை ரெண்டு உடச்சி ஊற்றிருக்கோம். முட்டையை வந்து விஸ்க் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறிக்குங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் தேங்காய் போட்டதாக இருந்தாலும் போட்டுக்கலாம், முட்டை போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அதுலேயே வெந்துடும். ஏன்னா இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் துருவல் மாதிரி வந்துடும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்போ வந்து கூட்டு பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா காய்கறியும் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.